மகாஜனமே, நான் சொல்றது கவனமா கேளுங்க, கவனமா கேளுங்க. ஏ குப்பாத்தா, கூத்து பாக்குற லட்சணமா அது? தூங்காத, முக்கியமான கட்டம். சீதா பிராட்டி சுயவரம் நடக்குது, தூங்காம பார்க்கல.
சேவகா, எல்லோரும் வந்து விட்டார்களா?
ஜனக மகாராஜாவே, எல்லோரும் வந்து விட்டார்கள். ஆனா அயோத்தி இளவரசர் தான் இன்னும் வரவில்லை. ஆஹா, அடடே, அவர் வந்து விட்டார். அயோத்தி ராமனும் வந்து விட்டார்.
சொல்லிக் கொண்டிருக்கும் போதே வந்து விட்டீர்களே. அவருக்கு அவருக்கு எல்லோரும் அவருக்கு.
எப்படி?
நாம் இப்பொழுது சந்தோஷமாக இருக்கின்றோம். இங்கு வீட்டிற்கும் ஐம்பத்தாறு ராஜாக்களுக்கும் அடியேன் ஜனகன் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், இதோ இந்த வில்லை யார் வளைக்கின்றார்களோ அவர்களுக்கே என் தங்கை இல்லை, என் மகள் ஜானகி மாலையும் அணிவித்து மறந்து விடுவார்.
வாங்க வாங்க வாங்க, ஊர் விட்டு ஊர் வந்து ஏங்க உங்களுக்கு இதெல்லாம்?
அவர்கள்
சரி சரி, அவ்வளவுதான். பஞ்சனாக்காரன். ம், வச்சிடுறா, அடே வச்சிடுறா, அடே வச்சிடுறா. சிங்காரா, இவன் ஒடிச்சுட்டான்டா, நான் எதடா ஒடிக்கிறது?
அவன் எலும்ப ஒடி. அடே, முதல்ல இத ஒடிச்சு உள்ள வை.
கண்டதை கட்டி விட்டுட்டு என்ன தானே அடிங்கடா.
அண்ணா இல்ல அப்பா.
சும்மா இருங்கோ, இங்க பத்தி எரியுது. அடே சிக்கு
மன்னிக்கணும், வழக்கமா வில்ல வந்து ராமர் தான் ஒடிக்கணும்.
ஓ ஜனகரே, நீ என்ன சொன்ன? நீ யாரு வில்லு உடைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சீதை மாலை போடுவான்னு சொல்லல நீ?
என்ன சொன்ன? சொன்ன, அதுக்கு இப்ப என்ன?
எங்க ஊருக்காரர் தான் என் வெள்ள உடைச்சது, அவருக்கு போட சொல்லியா மாலைய?
அசுரும்பா, சும்மா இருப்பில்ல.
இப்ப என்ன சொல்றீங்க?
என்ன செய்வோமா? முழுசா ஊர் போய் சேர மாட்டீங்களா?
ஆறுதல் தினமே. ஜனங்களே, அரசர் வேஷம் போடுறதுக்கு ஆள் பத்தல, அதனால உங்க உள்ளூர்காரர் சுக்கு காப்பி கொண்டு வந்த சுப்பை இவருக்கு அரசர் வேஷம் போட்டோம். வில்ல தொட்டு பார்த்துட்டு வந்துறியான்னு சொன்னோம், அவர் தூக்கி உடைச்சு விட்டாருங்க. தவறு செய்யறது இயற்கை, அதை மன்னிக்கிறது மனித தர்மம்ங்க.
ஆஹா, சாட்சா ஸ்ரீ ராமரே வந்து சொல்ற மாதிரி.
இவ்வளோ பெரிய கூட்டத்துல இவர் ஒருத்தருக்கு தாங்க அறிவு இருக்கு. இந்த ஆரம்பமே சரியில்லை. ஒரு ஆள் எரிஞ்சா அதை பார்த்து நாலு பேர் எறிவாங்க. கூத்து இப்படி ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை.
உம்முன்னு இருந்தா அப்படி கேளண்டா.
குருவே, நம்ம விஷயம் அதான் கூத்துக்கு சம்பளம்.
என்னடா உங்க விஷயம்? எங்கடா நடந்தது கூத்து?
மாரியம்மன் கோயில்ல.
அங்க நடந்தது என்ன கூத்தா?
அச்சாரம் வாங்குனீங்க, அதுலயும் ஒண்ணும் தரல. இப்ப சம்பளம் தராம இருந்தா எப்படிங்க?
டேய், நான் என்னடா சொன்னேன்?
கூத்து முடிக்கிட்டு சம்பளம் தரேன்னு சொன்னீங்க.
எங்கடா முடிஞ்சது? கூத்துதான் பாதையில் நின்னு போச்சே. முழுசா என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு வந்து உங்க சம்பளத்தை வாங்கிட்டு போங்க.
கூத்துக்கு தான் சம்பளம் தரல, உனக்கு கால கையை பிடிச்ச பாரு, அதுக்காக சம்பளம் தரல.
என்னடா உன்னை யாரா காலை பிடிக்க சொன்னது? வேஷம் கிடைக்கும் நீ தானடா விழுந்து விழுந்து பிடிச்ச.
இதுக்கு தான் சொன்னேன், கால முக்காத கழுத்து அமுக்குன்னு. இவெல்லாம் ஒரு பெரிய மனுஷன்.
என்னடா மரியாதை குறையுது?
மனுஷன், உனக்கு மரியாதை வேறையா?
ஏய், இங்க வாடா.
அவனுங்க போகட்டும், அது வேற கதை. உன்னை நம்பி காய்கறி கடையே வித்து போட்டவன், அதுக்கு ஒரு வழியே சொல்ற.
வழி அவனுங்க எந்த வழியில போனானுங்க?
இந்த வழியில போனானுங்க.
நீ இந்த வழியில போ. என் கூட கூட்டு சேர்ந்தவன்லாம் ஒவ்வொரு வழியில போயிட்டான். நான் எந்த வழியில போக? இந்த வழியில போறேன்.
சிங்காரண்ணே, சிங்காரண்ணே, இப்ப நான் தொழில மாத்திக்கிட்டேன்.
வாடா சின்ன பையா, என்ன சமாச்சாரம்? தொழில மாத்திக்கிட்டியா?
ஆமா, உன் தங்கச்சிக்கு பள்ளப்பட்டியில ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்கேன். சொத்து எக்கச்சக்கம்.
யார் அவன்?
மூணு கொலை பண்ணானே முனிசாமி, அவன் தான். அவனுக்கு உங்க தங்கச்சியை கட்டி கொடுக்க நீங்க சம்மதிச்சா உங்களுக்கு ஆயிரம் பணம் கிடைக்கும்.
ஆயிரம் பணமா?
அம்மா,
டேய், அதை முடிங்கடா, ஆளுக்கு அஞ்சு அஞ்சு பணம் தர்றேன்.
உன் சின்ன புத்தி போகலையே, பத்து பத்து கொடுக்கப்படாதா?
முடிங்கடா பாக்கலாம்.
பொண்ணு என்னைக்கு பார்க்க வர்றது?
நாளைக்கே பார்க்க வர சொல்லு.
டேய் வாடா, வர்றேன்னே.
போயிட்டு வாங்க. ஆயிரம் பணம்.
என்ன சிங்காரம்,
அடே, வாங்க வாங்க வாங்க, நமஸ்காரம். உட்காருங்க.
பொண்ணை பார்க்கலாமா?
பார்க்கலாமே. பொண்ணு உள்ள அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கு, இதை கூப்பிடுறேன்.
வரட்டும், மெதுவா வரட்டும்.
வள்ளி, வள்ளி, அவங்க எல்லாம் வந்தாச்சு, வந்து நமஸ்காரம் பண்ணிக்க. எனக்கு ஒரே ஒரு தங்கச்சிங்க, ரொம்ப அருமையா வளர்த்தேன். நான் கிழிச்ச கோட்டை தாண்டாது.
அப்படியா?
ஆமா, இதை உள்ள போய் பாத்துக்கிறேன். வள்ளி, வள்ளி, எங்க காணு? பின்பக்கமா ஓடிட்டாளா? வள்ளி, வள்ளி, பொண்ணுங்க, பொண்ணு கிணத்தடிக்கு தண்ணி எடுக்க போயிருக்கு. கொஞ்சம் இருங்க, நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
என்னடா கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான்னு சொன்னா
இன்னைக்கு கோடு கழிக்க மறந்துருப்பான்.
இருக்கும் இருக்கும்.
என்ன பிள்ளை தலை தெறிக்க ஓடியார?
இப்ப தலை போற ஆபத்து. எங்க அண்ணன் இல்ல, அவருக்கு ஒண்ணும் இல்ல.
என்ன
பணத்துக்காக ஆசைப்பட்டு மூணு கொலை பண்ண முனுசாமி தலையில என்ன கட்டி வைக்க போறார்.
அவன் தலையில உன்னையும் கட்டுறான்? வள்ளி, என்ன பைத்தியம் பிடிச்சு அலைய வச்சிடாத.
அதனாலதான் அவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் பின் பக்கமா தப்பிச்சு ஓடியாந்துட்டேன்.
இப்ப என்ன என்ன பண்ண சொல்ற?
இத கட்டு.
தாலியா? ஐயோ, ஜாதகம் பார்த்து சம்பிரதாய பிரகாரம் தான் நம்ம கல்யாணம் நடக்கணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்படி திடீர்னு கட்டுனா எப்படி?
யோ, சம்பிரதாயப்படிதான் எல்லாம் நடந்துதா?
அதையெல்லாம் ஞாபகப்படுத்தாத. இப்ப என்ன என்ன செய்ய சொல்ற?
இத கழுத்துல கட்டு. ஏன் கழுத்துல கட்ட சொன்னோம்?
இதுக்கு முந்தி தாலி கட்டியிருந்தா தானே எனக்கு தெரியும். இங்க வா, கழுத்தை கொண்டா.
மூணு முடிச்சு போடு.
எவனாவது வந்துருவான், ஒரு முடிச்சு போதும். என்ன தர்மனே,
ஐயோ, ஆரம்பத்துல எவன போய் கூப்பிடுறியா? என் உருப்பிடுமா?
தாமதமா வந்து பிடிக்க சொல்லி அவனை தாண்டி நான் அடிக்கடி கும்பிடுவேன். கும்பிடு. அங்க பாரு, லிங்க வெடிச்சு சிவன் வெளியில வராரு.
முருகா முருகா.
சிவபெருமானே.